வணக்கம்.
வணக்கம். எதிர்பார்ப்புகளோடு மலர்ந்துள்ள இந்த 2026 அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் சுபீட்சமும் நம்பிக்கையும் ஆரோக்கியமும் நிறைந்த புத்தம் புதிய ஆண்டாக மலர நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் நேரடியாக இணைந்திருக்கின்றோம்.
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம்
தனுஷியா ஞானசேகரன்,
ஞானகுமாரன் கணாதிபர்.
விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக
தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
வெளிநாடுகளிலிருந்து அனுப்பும் பணத்தை இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். 5 கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
அழுக்கு படியாது, அடையாளம் இருக்காது, நீடித்து நிலைக்கும்.
பெஸ்ட் ஃபியூச்சருக்கு போங்க.
இசாஃப்ட் HND ஃபியூச்சரை ஃபீல் பண்ணி செலக்ட் பண்ணு.
Aqua Proof 7 in 1 நீர் கசிவை தடுக்கும் paint. Nippon Paint, the coatings expert.
புதிய எதிர்பார்ப்புகளுடன் 2026ஆம் ஆண்டு மலர்ந்தது. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் ஜனாதிபதி வழிபாடு. அனர்த்தங்களின் பின்னர் புதிய ஆண்டில் நாட்டை கட்டியெழுப்பும் விதம் தொடர்பில் மகாநாயக்க தேரர்களுக்கு விளக்கம். புத்தாண்டுக்கு ஆசி வேண்டி சக்தி சிரச ஊடக வலையமைப்பு ஏற்பாடு செய்த விசேட மத அனுஷ்டானங்கள் இன்று. 2025ஆம் ஆண்டின் நவம்பர் மாதத்தில் கட்டுமான நடவடிக்கைகள் அதிகரிப்பு. 2026ஆம் ஆண்டில் சுற்றுலா மேற்கொள்வதற்கு திட்டமிடுகின்ற உலகின் சிறந்த 10 இடங்களில் இலங்கையும் உள்ளடக்கம். சர்வதேச ஆய்வினூடாக வெளிக்கொணர்வு.
News First headlines.
பிரதான அனுசரணை.
வெளிநாடுகளிலிருந்து அனுப்பும் பணத்தை இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். 5 கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
அழுக்கு படியாது, அடையாளம் இருக்காது, நீடித்து நிலைக்கும்.
பெஸ்ட் ஃபியூச்சருக்கு போங்க.
இசாஃப்ட் HND ஃபியூச்சரை ஃபீல் பண்ணி செலக்ட் பண்ணு.
Aqua Proof 7 in 1 நீர் கசிவை தடுக்கும் paint. Nippon Paint, the coatings expert.
பிரதான அனுசரணை.
சீரியஸ் வாழ்க்கைய மாவலஸ் ஆக்கிடும். இதுதான் மேஜிக்.
நம் நாட்டு பாலினால் தயாரிக்கப்படும் போஷணைமிகு நமது கொத்மலை, நம் நாட்டின் போஷாக்கு.
புதிய எதிர்பார்ப்புகளுடன் 2026ஆம் ஆண்டு மலர்ந்துள்ளது.
புதிய வருடத்தை வரவேற்பதற்காக கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்ட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. 2026ஆம் ஆண்டை வரவேற்பதற்காக கொழும்பு மாநகரம் விழாக்கோலம் பூண்டது.
மத வழிபாட்டு தலங்களில் கூடியிருந்தனர். புத்தாண்டை முன்னிட்டு நாட்டில் உள்ள ஆலயங்களில் இன்று காலை விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. நீர்கொழும்பு கடற்கரை தெரு ஸ்ரீ சிங்க மகாகாளியம்மன் கோயிலில் புத்தாண்டு விசேட பூஜைகள் நடைபெற்றன. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேரடியில் ஆலய பிரதம சிவாச்சாரியார் தலைமையில் தீபங்கள் ஏற்றப்பட்டன. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் இன்று நடைபெற்றன. கல்முனை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தில் புத்தாண்டை முன்னிட்டு விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தில் புதுவருட பிறப்பை முன்னிட்டு விசேட பூஜைகள் நடைபெற்றன. தலவாக்கலை ஸ்ரீ கதிரேசன் ஆலயத்திலும் புதுவருட விசேட பூஜைகள் நடைபெற்றன. யாழ் புனித மரியன்னை ஆலயத்தில் யாழ் மறைமாவட்ட ஆயர் தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. வவுனியா ரம்பைக்குளம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் விசேட புத்தாண்டு ஆராதனைகள் இடம்பெற்றதுடன் நள்ளிரவு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. சிலாபம் முந்தல் கட்டைக்காடு புனித சவேரியார் தேவாலயத்திலும் கட்டைக்காடு பங்கு தந்தை தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திலும் விசேட ஆராதனைகள் நடைபெற்றன.
பிரதான அனுசரணை.
சீரியஸ் வாழ்க்கைய மாவலஸாக்கிடும். இதுதான் மேஜிக்.
நம் நாட்டு பாலினால் தயாரிக்கப்படும் போஷணைமிகு நமது கொத்மலை, நம் நாட்டின் போஷாக்கு.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார்.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று காலை விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் அங்கு வருகை தந்திருந்த மக்களுடனும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார்.
අනේ සර්, තෙරුවන් සරණයි සර්.
அதன் பின்னர் மல்வத்து விகாரிக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திப்பட்டவாவை ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். மல்வத்து பீட பிரதி பதிவாளர் ராஜகீய பண்டித்து மகாவல ரத்னபால தேரரையும் சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். கடந்த வருடம் நாட்டில் இடம்பெற்ற வரலாற்றில் மிக மோசமான இயற்கை அனர்த்தத்தின் பின்னர் எதிர்கொண்டுள்ள சவால்களை வெற்றி கொள்ள அரசாங்கம் செயற்படுத்தும் திட்டங்கள் தொடர்பில் இதன்போது மல்வத்து மகாநாயக்கர் திப்பட்டுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரருக்கு ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
කෝටි 50,000ක් වෙන් කරා මේ ආපදාවෙන් ගන්න.
அனர்த்த நிலைமையிலிருந்து மீள்வதற்காக 50,000 கோடி ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். நாம் இந்த வருடத்தில் சேமித்துள்ள நிதி உள்ளது. அதனால் எமது வரவு செலவு திட்டத்தை மாற்றியமைக்க வேண்டியதில்லை. நாம் முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டத்தை அவ்வாறே செயற்படுத்துவதுடன் இடர் நிலைமைக்கான மேலதிக நிதியை ஒதுக்கியுள்ளோம். எமக்கு மிக பிரதான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. சிலர் வீடுகளை இழந்திருந்தாலும் அவர்களின் காணிகளை பயன்படுத்த முடியும். அவர்களுக்கு மிக விரைவாக வீட்டை அமைப்பதற்கான பணத்தை வழங்க முடியும். மற்றைய குழுவினர் வீட்டை இழந்திருக்கின்றார்கள். அத்துடன் அவர்கள் இருந்த காணியும் மண் சரிவுக்குள்ளாகியுள்ளது. எனவே அவர்களுக்காக புதிய காணிகளை தெரிவு செய்ய வேண்டும். தலதா மாளிகைக்கு சொந்தமான 200 ஏக்கர் காணி காணப்படுவதாகவும் அதில் மக்களை மீள்குடியேற்ற முடியும் எனவும் தியவன நிலைமை இன்று என்னிடம் கூறினார். பிட்டிகொட பகுதியில் அந்த காணி காணப்படுகின்றது. எனவே அந்த 200 ஏக்கரில் உடுநூர பகுதியைச் சேர்ந்த மக்களை மீள்குடியேற்ற முடியும். மாவட்ட செயலாளர் தற்போது அதனை கையகப்படுத்துவதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளார். எனவே காணிகளை தெரிவு செய்வதே இங்குள்ள பிரதான பிரச்சனையாகும். ஏனென்றால் மலையகத்தில் பல இடங்களில் மண் சரிவு அபாயம் நிலவுகின்றது. எவ்வாறாயினும் மிக விரைவில் அவர்களை மீள குடியமர்த்த முயற்சிக்கின்றோம். வீதிகளை அமைப்பதும் பாலங்களை அமைப்பதும் அரசாங்கத்தின் பொறுப்பு. அதனை நாம் செய்வோம். எனினும் மக்களை நீண்ட காலமாக முகாம்களில் தங்க வைக்க முடியாது. அவர்களை மிக விரைவில் மீள்குடியமர்த்தும் தேவையே காணப்படுகின்றது.
දීර්ඝ කාලයක් අවතැන් කඳවුරු වල කූඩාරම් වල ඉන්න බෑනේ. ඒගොල්ලෝ අලි ඉක්මනින්ම පදිංචි කරවන්න තමයි අවශ්‍යකම තියෙන්නේ.
மண் சரிவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்தந்த பகுதியிலேயே காணிகளை தெரிவு செய்ததே சிறந்தது.
හොයන්න ඕන. ඒක තමයි මහානායක ආමන්ත්‍රණය කරේ.
ஆம், அவர்களின் அன்றாட வாழ்க்கை, பிள்ளைகளின் பாடசாலை, உறவினர்கள், விளை நிலங்கள் அனைத்தும் அவர்கள் வசித்த பகுதிகளிலே காணப்படுகின்றன. மிக நீண்ட தூரத்தில் அவர்களை மீள்குடியமர்த்தினால் அவர்களின் பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து விடயங்களையும் மீள ஆரம்பிக்க நேரிடும்.
ආපහු ආරම්භ කරන්න වෙනවා.
இங்கு உடனுவர பகுதியில் காணியொன்று காணப்படுகின்றது. அந்த காணியை வழங்க விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
පර්චේස් එක
130 பர்ச்சஸ் காணப்படுகின்றதல்லவா? எம்முடன் தொடர்பு கொண்ட தொலைபேசி இலக்கம் ஒன்று காணப்படுகின்றதல்லவா? அது தொடர்பில் கலந்துரையாடுமாறு நான் பிரதி அமைச்சர் பிரசன்னவுக்கு கூறுவேன்.
කියන කතා කරන්න.
பின்னர் ஜனாதிபதி மல்வத்துப்பீட அனுநாயக்கர் திபுல் கும்பரே விமல தம்ம தேரரையும் சந்தித்து ஆசி பெற்றார். அதனையடுத்து அஸ்கிரி விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரி பீட மகாநாயக்கர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றார்.
ඔබතුමා කරන කටයුතු කරගෙන යන්න.
நீங்கள் உங்கள் பணிகளை முன்னெடுங்கள். எதிர்க்கும் சக்திகள் வந்தாலும் அதில் பிரயோசனம் இல்லை. மக்கள் அறிவார்கள்.
இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரி பீட அனுநாயக்கர் நாரமனாவை ஆனந்த தேரரையும் சந்தித்தார்.
ඔබතුමා කරන කටයුතු කරගෙන යන්න. විරුද්ධ බලවේග ආවට වැඩක් මිනිස්සු දන්නවා.
ඒක දන්නව නේද?
இதன்போது நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டங்கள் வெற்றியளிக்க வேண்டும் என அஸ்கிரி பீட அனுநாயக்கர் உள்ளிட்ட தேரர்கள் ஆசி வழங்கினர்.
இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலை கண்டி பூஜாபிட்டிய வெல்கால ஸ்ரீ சுதர்சனராமையில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முகாமுக்கு சென்றார். அங்குள்ள மக்களையும் பிரதேச செயலாளர்களையும் அரசு அதிகாரிகளையும் சந்தித்த ஜனாதிபதி மேல்குடியேற்ற பணிகள் தொடர்பில் ஆராய்ந்தார்.
සංවර්ධන
වසන් දෙකකට මෙයා උසස් පෙළ ලියලා හිටියේ.
සංවර්ධන ගේ සම්පූර්ණ ගියත්
ඔක්කොම ගියා. මොකක්වත් තිබිච්ච තැනක්වත් නැහැ. දේහේ හොයාගත්තේ දවස් 4කට පස්සේ දෙන්නට දෙන්න බදාගෙන හිටියේ බබායි අම්මයි.
ඉඩම හොයාගත්තාම අපි ඉක්මනින්ම කරමු. ඉඩමක් හොයාගන්න, ඉඩමක් පවරගන්න, ඒ ඉඩම නැවත පරීක්ෂා කරන්න, ඉදි කරන්න දෙන්නේ කාටද, කොන්ත්‍රාත්කරුවන් තෝරගන්න, ඒ වගේ ටිකක් තියෙනවනේ, පොඩි කාලයක් ගත වෙන එකක් තියෙනවනේ නේද? එතකම් පුළුවන් තරම් බලන්න නිවාසයක් කුලියට ගන්න පුළුවන් නම් ඥාති ගෙදරකට ගියත් කමක් නෑ, අපි කුලිය ගෙවනවනේ. ඉක්මනින්ම මේ අවුරුද්ද ඇතුළත නේද අපි නිවාසයක් හදාගෙන අලුත් ගෙදරකට යන්න ඔක්කොම නේද අපි හමු මෙහෙම නේද වැඩ කරගමු නේද?
වැඩ කරගමු. මෙයාගේ ගෙදර ඔක්කොම නැති වුණා, මෙයා විතරයි ඉතිරි වුණේ. මෙයා ඒ වෙලාවේ එළිය නාය යන දිහා බලන එළියේ හිටියා එතන ළඟ. ජීවිත බේරා ගන්න වැඩේදී අර නව දෙනෙක් බේරා ගන්න එකේදී මෙයා තමයි තමන්ගේ ඔක්කොම නැති වෙලා තියෙද්දිත් බැහැලා අවදානමක් තියෙද්දි එහෙම බේරලා එහෙම.
සර් මගේ දුවයි මහත්තයා දෙන්නම නෑ, මට ඉන්න තැනක්වත් නෑ.
ඉන්නේ අපි ඉන්න තැනක් දෙනවා. මං දන්නවා. ඉක්මනින්ම අපි ටීම් 15 ඉන්නේ. දැන් ඔක්කොම හොස්පිටල් ටික බැලුවා, ඉස්කෝල ටික බැලුවා, පාරවල් ටික බැලුවා. එහෙම බලාගෙන එන්න ඕන නේද? දැන් අපි ගෙවල් ටික බලනවා නේද? මම ලේකම්තුමි කියලා ලබන අඟහරුවාදා බදාදා ගෙවල් ටික බලන්න එනවා. ඒ ටික බලලා එතන සුදුසු නැත්තම් අලුත් ඉඩමක් හොයා ගන්නවා. ඒ ඉඩමේ ගෙවල් හදලා දෙනවා. හරිනේ? එහෙම කරමු එහෙනම් ඈ. හොඳයි ඉන්න. එහෙනම්
அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் சேதமடைந்து கண்டி, பதுளை, ரந்தனிகல ரஜமாவத்தையின் ஒரு பகுதியில் இந்தியாவால் வழங்கப்பட்ட பொருத்து பாலத்தை நிர்மாணிக்கும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இந்திய ராணுவத்தின் பொறியியலாளர் படை மற்றும் இலங்கை ராணுவத்தின் பொறியியலாளர் படை என்பன இணைந்து புனரமைப்பு பணிகளை முன்னெடுத்தனர். இந்த பாலம் சேதமடைந்தமையினால் ஒரு மாதத்துக்கும் அதிக காலம் போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டிருந்தது.
நாட்டுக்கும் மக்களுக்கும் ஆசி வேண்டி சக்தி சிரச ஊடக வலையமைப்பு ஏற்பாடு செய்துள்ள மத அனுஷ்டானங்கள் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இன்று நடைபெறுகின்றன.
පුරිස යුගානි අට්ඨ පුරි
இன்றிரவு 7:30க்கு நாட்டுக்கு ஆசி வேண்டி கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் தீபங்கள் ஏற்றப்பட்டன.
සමග අප වැටුණු තැනින් නැගී සිටීමේ අධිෂ්ඨානය පෙර
කෙත්තං ලෝකා
100 தேரர்கள் இந்த தீபமேற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இதில் இணைந்திருந்தனர். நாட்டுக்கு ஆசி வேண்டி இன்றிரவு முழுவதும் பிரித் பாராயணம் செய்யும் நிகழ்வும் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது.
නමාමි සංඝං මුනි රාජසානෝ භගවතෝ ශාවක එයෝ අංජලි කරණීයෝ අන්නෝ භගවතෝ සා උජුපටිපන්නෝ භගවතෝ සතෝ ශාවක සංඝෝ යදිදං චත්තාරි පුරිස යුගානි අට්ඨ පුරින් කෙත්තං ලෝකස්වාති. සාදු සාදු සාදු.
නමාමි සංඝං මුනි රාජ ශාවකං සත්තා සදා හොන්තු සුඛේ අවේරා ගන්ධෝ ගටේ පන්නෝ භගවතු සා.
May the coming year let us reflect and appreciate our Sri Lankanness, stay strong amidst challenges and grow together as one. Happy New Year.
Play to win the game. We'll take care of your aches and pains. Siddhalepa Spray. Trusted for 8 decades for quick relief from all aches and pains.
2026ஆம் ஆண்டு சவால்களை எதிர்கொண்டு உங்கள் அனைத்து இலக்குகளிலும் வெற்றி பெறுவதில் வலுவூட்ட மக்கள் வங்கி பெருமையுடன் காத்திருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கட்டுமான நடவடிக்கைகள் அதிகரிப்பையும் பதிவு செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கட்டுமான நடவடிக்கைகளுக்கான இலங்கை கொள்முதல் முகாமையாளர்களின் குறியீடு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் 66.2 புள்ளியாக பதிவானதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில் வானிலை தொடர்பிலான இடையூறுகள் இருந்தாலும் கட்டுமான நடவடிக்கைகளில் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அத்துடன் நவம்பர் மாதம் புதிய கொள்முதல் குறியீடும் அதிகரித்துள்ளது. மத்திய வங்கியின் கணக்கெடுப்பில் பதிலளித்த பலர் பொது மற்றும் தனியார் துறைகளில் புதிய திட்டங்களில் அதிகரிப்பு இருப்பதாக சுட்டிக்காட்டியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நவம்பர் மாதத்தில் வேலைவாய்ப்பு மற்றும் மொத்த கொள்முதல் குறியீடுகள் அதிகரித்திருப்பதனை இது காண்பிப்பதுடன் கட்டுமான திட்டங்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிக்கும் என்ற அந்த நிறுவனங்களின் நம்பிக்கை பிரதிபலிப்பதாகவும் இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டெண்ணின் முதன்மை வெளிப்படை பணவீக்கம் 2025 டிசம்பர் மாதத்தில் 2.1% மாற்றமடையாமல் இருந்ததாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் காரணமாக 2025 டிசம்பர் மாதத்தில் பொருட்களின் விலையில் கணிசமான அதிகரிப்பு காணப்பட்டாலும் அது முதன்மை பணவீக்கத்தை பாதிக்கவில்லை என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. வருடாந்த அடிப்படையில் ஒப்பிடும்போது 2025 நவம்பரில் பதிவு செய்யப்பட்ட 3% உணவு வகை பணவீக்கமும் 2025 டிசம்பரில் மாற்றமடையாமல் இருந்துள்ளது. உணவு வகைக்குள் அடங்காத பொருட்களின் பணவீக்கம் 2025 டிசம்பரில் 1.7% 1.8% அதிகரித்துள்ளது.
இதேவேளை புத்துயிர் பெறும் பாதை எனும் துணைப்பொருளில் மட்டக்களப்பு மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முதலைக்குடா மேற்கு பகுதியில் உள்ள காளி கோவில் வீதியை கொங்கிரீட் வீதியாக புனரமைக்கும் பணி இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. 800 மீட்டர் நீளம் கொண்ட இந்த வீதியை புனரமைப்பதற்காக 26 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
மக்களும் அரச உத்தியோகத்தர்களுமாக இணைந்து புதிய வேலை திட்டமாக இந்த பிரஜாசக்தி வேலை திட்டத்தை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். உங்கள் பிரதேசத்துக்கான அபிவிருத்தியை என்ன தேவை என்பதை நீங்களே தீர்மானிக்கின்ற ஒரு வேலை திட்டமாக இந்த பிரஜாசக்தி வேலை திட்டம் அமைந்திருக்கும்.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தம்பலகாமம் நெல்லையாய் அம்மன் கோவிலுக்கு செல்லும் வீதியை காப்பட் வீதியாக புனரமைக்கும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. 2.7 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த வீதி 133 மில்லியன் ரூபாவை கொண்டு புனரமைக்கப்பட உள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்றைக்கு நாடு கொஞ்சம் முன்னேறுது. இந்த அனர்த்தத்திலேயும் துரிதமாக மீண்டெழுந்து வர்றோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நான் நினைக்கிறேன் நல்ல ஒரு நிர்வாகம் ஒன்று இன்றைக்கு கிடைச்சிருக்குது நாட்டுக்கு. நாங்கள் இன்றைக்கு திரசேரியில 93 வருஷத்துக்கு பிறகு வருமானம் அதிகரிச்சிருக்கு. 93 வருஷத்துக்கு பிறகு அதிகளவான வருமானம் கிடைச்சிருக்கு. இன்றைக்கு அதிகளவான சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. எதிர்வருங்காலத்துல எல்லாருக்கும் சட்டம் சமனான கட்டமைப்பு உருவாக்குவோம். எங்களை பற்றி விமர்சிக்கிறார்கள் சொல்றேன், எந்த அரசாங்கத்தை கொண்டு போயினோம்? இல்ல மஹிந்தவையா, ரணிலியா அல்லது நாமலையா? அவங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கு இடம் கொடுக்கிறதா? எதிர்காலத்துல நல்ல ஒரு சந்ததியை உருவாக்கி கொடுக்கத்தான் எங்க நாட்டு அரசாங்கம் பாடுபடுது. உங்களுக்கு.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் ஜெகதீஸ்வரன் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே இந்த பிறக்க இருக்கின்ற ஆண்டு முதல் நாளிலே நாங்கள் கிட்டத்தட்ட வடக்கு மாகாணத்திலே 25க்கும் மேற்பட்ட கிராமிய வீதிகளை காப்பாற்றும் பணிகளை இன்றைய தினம் ஆரம்பிக்கின்றோம். இந்த ஆண்டு 2020 வரை இருக்கின்ற இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு அபிவிருத்திக்குரிய ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமில்லை. இந்த நாட்டினுடைய படுகடன், இந்த படுகடனிலே வட்டியை மட்டுமில்லாமல் முதலையும் செலுத்தி இருக்கின்றோம்.
உண்மையில் வவுனியா மாவட்ட வன்னி பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை மில்லியன் ரூபாய் இதுவரை செலவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லது திரும்பி செல்வதற்கான நிலையில் இருக்கின்றது என்பது தொடர்பாக.
உண்மையிலேயே திரும்பி செல்வது என்றது அல்ல, அந்த நிதியையும் நாங்கள் 2026ஆம் ஆண்டு அபிவிருத்தி திட்டங்களிலே சேர்க்கப் போகின்றோம். அதை மீண்டும் திரைசேரிக்கு உட்படுத்தப் போவதில்லை. அதற்கான தீர்மானத்தை கொள்கை ரீதியாக அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. 2026ஆம் ஆண்டு ஒதுக்குகின்ற நிதியோடு சேர்த்து இந்த நிதியை மீளவும் அந்தந்த மாவட்டங்களுக்கு அந்தந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானம் எடுத்திருக்கின்றது.
திருகோணமலை மாவட்டத்தில் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட சிறு கைத்தொழில் முனைவோருக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் நிகழ்வு மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மிமன தலைமையில் நடைபெற்ற நிகழ்வின் போது முதற்கட்டமாக 19 பேருக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டது. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தங்களால் திருகோணமலை மாவட்டத்தில் 300 சிறு கைத்தொழில் முனைவோர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் அடுத்த கட்டத்தில் வழங்கப்படவுள்ளன.
News First. மக்களுடன்.
வெளிநாட்டு பணத்தை தொடர்ந்தும் அனுப்புங்க. 5 கோடி பரிசு இப்ப தொடர்ச்சியாய் வெல்லுங்க.
வெளிநாட்டு பணத்தை இலங்கை வங்கிக்கே அனுப்புங்க.
BOC පිට පිට රට තෑගි සීසන් 4. நீங்களும் இன்றே வெளிநாடுகளில் இருந்து அனுப்பும் பணத்தை தொடர்ந்து இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். 5 கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள். எமது ஒற்றுமையால் நித்திலம் நித்தமும் போஷித்திடட்டும். 2026ஆம் ஆண்டினை நாம் உறுதியுடன் ஆரம்பிப்போம். கொத்மலே நம் நாட்டின் போஷாக்கு.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
2026ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகள் பார்வையிட திட்டமிடும் உலகின் மகிழ்ச்சியான 10 சுற்றுலா தளங்களில் இலங்கையும் பெயரிடப்பட்டுள்ளது.
உலகின் முன்னணி சுற்றுலா நிறுவனமான ஜே அட்வென்ச்சர்ஸினால் வெளியிடப்பட்டுள்ள 2026ஆம் ஆண்டுக்கான ஹாப்பினஸ் லிஸ்ட் 2026 பட்டியலில் இலங்கையின் பெயரும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. பயண அனுபவங்கள் மூலம் உளவியல் நல்வாழ்வு, தொடர்பு, நீண்ட கால மகிழ்ச்சியை உருவாக்கும் இடங்கள் இந்த பட்டியலில் முதன்மை பெறுகின்றன. சர்வதேச ரீதியில் உள்ள 8000க்கும் மேற்பட்ட பயணிகளின் பதில்களிலிருந்து தொகுக்கப்பட்ட இந்த பட்டியல் தொடர்பையும் மகிழ்ச்சியையும் தூண்டும் அனுபவங்களை வழங்கும் நாடுகளை முன்னிலைப்படுத்துவதை நோக்காக கொண்டுள்ளது. இலங்கையின் தெற்கு கடற்கரையூடான 7 நாள் பயணிகள் படகு பயணம் பற்றிய அனுபவ பகிர்வினூடாகவே சுற்றுலா பயணிகள் இலங்கை தொடர்பில் அதிகளவில் பாராட்டியுள்ளனர். அழகிய கடற்கரைகள், மீன்பிடி கிராமங்கள், உள்ளூர் மக்களுடன் தங்குவது போன்ற அனுபவங்கள் ஆழ்ந்த மகிழ்ச்சி மற்றும் அமைதி உணர்வை தூண்டுவதாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும் பயணிகள் குறிப்பிட்டுள்ளனர். பாரம்பரிய சுற்றுலா பயணிகளுக்கு பதிலாக கலாசார தொடர்புகள், தேசிய வாழ்க்கை முறைமையுடன் ஆழமான உறவை பேணும் இந்த அனுபவம் அமைதியான அர்த்தமுள்ள பயணம் என அழைக்கப்படும் ஒரு புதிய போக்கை குறிப்பிடுகின்றது. இலங்கையுடன் பனாமாவின் சான் பிளாஷ் தீவுகள், குவாத்தமாலா, ஜிம்பாப்வே, ஐஸ்லாந்து, ஈக்வடோர், மத்திய ஆசியாவின் பட்டுப்பாதை பகுதி, மோல்டோவா உள்ளிட்ட இடங்களும் இந்த பட்டியலில் அடங்குகின்றன. இந்த பட்டியல் இலங்கை ஓர் அர்த்தமுள்ள மற்றும் தனித்துவமான உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா தளமாக நிலைநிறுத்தப்படுவதை மேலும் உறுதிப்படுத்துவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் ஈரான் முழுவதும் இன்று 5வது நாளாகவும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. ஈரானிய ரியாலின் மதிப்பு வரலாற்றில் மிக குறைந்த அளவிற்கு வீழ்ச்சியடைந்தமை, அதிக பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவில் சடுதியான அதிகரிப்பு ஆகியன இந்த போராட்டத்துக்கான பிரதான காரணங்களாகும். வர்த்தகர்களும் மாணவர்களும் சம்பளம் பெறும் பெருந்திரளான ஊழியர்களும் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் வர்த்தகர்கள் தமது வர்த்தக செயற்பாடுகளை நிறுத்தி வைத்துவிட்டு அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தியதுடன் அந்த போராட்டம் நாடு முழுவதும் வியாபித்தது. 6 மாதங்களில் ஈரானிய ரியாலின் மதிப்பு 56% குறைவடைந்தது. 2024ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நாட்டில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் 72% அதிகரித்ததன் பின்புலத்திலேயே ஈரானிய ரியாலின் மதிப்பு குறைவடைந்துள்ளது. அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை விலை 1.4 மில்லியன் ரியால்களாக பதிவாகியுள்ளது. தெஹ்ரான், இஸ்பஹான், ஷிராஸ், மசாத் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் மக்கள் தொடர்ந்து வீதிகளில் இறங்கி போராட்டங்களை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று முன்தினம் ஈரானின் மத்திய வங்கி ஆளுநர் பதவி விலகியதுடன் புதிய ஆளுநர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஈரானின் அடிப்படைவாத ஆட்சியினால் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் விதித்த கடுமையான தடைகள் ஈரானின் பொருளாதாரத்தில் கடுமையான தாக்கத்தை செலுத்தியுள்ளதாக சர்வதேச விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். 19 வயதுக்குட்பட்ட இளையோர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு ராயல் கல்லூரியின் விமத் தின்சர இந்த தொடரின் இலங்கை அணியை வழிநடத்தவுள்ளார்.
19 வயதுக்குட்பட்ட இளையோர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை குழாத்தில் 15 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். கண்டி கிங்ஸ்வுட் கல்லூரியின் கவிஜ கமகேவுக்கு உப தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியின் குகதாஸ் மாதுலன், யாழ்ப்பாணம் ஹார்ட்லி கல்லூரியின் விக்னேஸ்வரன் ஆகாஷ் ஆகியோரும் குழாத்தில் அங்கம் வகிக்கின்றனர். கண்டி திருத்துவ கல்லூரியின் ஆதம் ஹில்மியும் அறிவிக்கப்பட்டுள்ள குழாத்தில் இடம்பெற்றுள்ளார்.
අපි තරඟාවලි තුනක් සෙල්ලම් කරලා තියෙනවා මේ කණ්ඩායම. බංගලාදේශ, වෙස්ට් ඉන්ඩීස්, ඒ වගේම අන්තිමටදී ඒෂියා කප් එක.
பங்களாதேஷ், மேற்கிந்திய தீவுகள் மற்றும் ஆசிய கிண்ணம் உள்ளிட்ட 3 தொடர்களில் இந்த அணி விளையாடியுள்ளது.
මම හිතනවා අපි හොඳට කරලා තියෙනවා ඒ තුනේම. හොඳ අත්දැකීම් තියෙන ඒවල අපිට ෆස්ට් රවුන්ඩ් මැච් තියෙන ජපාන්, අයර්ලන්ඩ්, ඕස්ට්‍රේලියා සුසු කණ්ඩායමක් අපි අවතක්සේරු කරන්නේ නැහැ.
குறித்த தொடர்களில் சிறப்பாக பிரகாசித்துள்ளோம். சிறந்த அனுபவமும் எமக்கு இருக்கிறது. ஜப்பான், அயர்லாந்து, ஆஸ்திரேலியா அணிகளை முதல் சுற்றில் எதிர்கொள்ள உள்ளோம்.
අපි අපේ උපරිම කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
எந்த அணியையும் குறைத்து மதிப்பிடப் போவதில்லை.
ලොකු බලාපොරොත්තුවක් තියෙනවා. මොකද වර්ල්ඩ් කප් එකක් කියන්නේ හැම ක්‍රීඩක තියෙන ජපාන්, අයර්ලන්ඩ්, ඕස්ට්‍රේලියා සුසු කණ්ඩායමක් අපි අවතක්සේරු කරන්නේ නැහැ.
எமது முழு திறமையையும் வெளிப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். உலகக்கிண்ணம் என்பது ஒவ்வொரு வீரருக்கும் பெருமதியானது.
අපි අපේ උපරිම කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
எனவே மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இந்த தொடரில் பங்கேற்கின்றோம்.
ලොකු බලාපොරොත්තුවක් තියෙනවා. මොකද වර්ල්ඩ් කප් එකක් කියන්නේ හැම ක්‍රීඩකයෙක්ටම වටිනවා.
இந்த தொடரினூடாக உருவான புகழ்பெற்ற வீரர்கள் பலர் இருக்கின்றனர்.
ඒ වගේම ඒ වලින් ගොඩක් රටට බිහි වෙච්ච ප්ලේයර්ස්ලා ඉන්නවා.
உலகக்கிண்ணத்தை இலங்கைக்காக வெல்வதற்கான பாரிய எதிர்பார்ப்போடு இருக்கின்றோம்.
ඇත්තටම හැමෝගෙම ලොකු බලාපොරොත්තුවක් තියෙනවා ලෝක කුසලාන ලංකාවට ගේන්න.
தொடரில் பங்கேற்கவுள்ள இலங்கை குழாம் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்திலிருந்து இன்று புறப்பட்டுச் சென்றது. நமீபியா ஜிம்பாப்வேயின் அனுசரணையில் இந்த வருடம் நடைபெறவுள்ள 19 வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
இத்துடன் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
மீண்டும் சந்திப்போம் 10 மணி பிரதான செய்திகள். வணக்கம்.
வணக்கம்.